அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசி என்பது சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. சுக்கிரன் யாரு? அசுரகுரு, அழகு கலைகளின் அதிபதி. எதிர்பாலினத்தவரின் ஈர்ப்பு இவங்களுக்கு நிறைய இருக்கும். நகை, ஜவுளி, கணினி, சொகுசு கார்கள் இதெல்லாம் இவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் நில ராசி. இவங்க பொறுமையில் பார்த்தீங்க அப்படின்னா பூமாதேவியை மிஞ்சி விடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். சிலர் எதற்கும் அலட்டி கொள்ளவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. இவங்க எப்பயும் பிடித்து வைத்த பிள்ளையார் மாதிரி மன அழுத்தம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏதாவது வெளியில் சொல்லுவாங்களா, ஏதாவது வாய் விட்டு பேசுவாங்களா அப்படின்னா ரொம்ப ரேர் தான். மன அழுத்தம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எல்லா விஷயத்தையும் மனதுக்குள்ளேயே போட்டு புதைத்து கொள்ளக்கூடியவங்கள இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. மாற்றங்களை அதிகம் விரும்பாதவங்க, உலகை அதிகம் விரும்பக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. உணவு, உடை, தூக்கம், ஓய்வு ஆகியவற்றெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்ப யதார்த்தவாதிகளாக இவங்க இருப்பாங்க. லட்சியவாதிகள் கிடையாது, யதார்த்தவாதிகள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். தியாகம், விட்டு கொடுத்தல் போன்றவையெல்லாம் இவங்க கிட்ட அதிகம் இருக்காது. நாக்குக்கு அடிமையானவங்க, சுவைக்கு அடிமையானவங்க, சுகத்திற்கு அடிமையானவங்க அப்படின்னு இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். வெளிப்படுத்த தெரியாதவங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். தன்னலம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப விரும்பிகள் யாருன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். இந்த ரிஷபராசி என்றால் அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா காளை. காளை அதிகம் கௌரவ காளை என்று மிகச் சிறப்பாக கூறுவாங்க. இதுதான் கோவில் காளை அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ஜல்லிக்கட்டில் கூட யாரும் அதிகம் பிடிக்க மாட்டாங்க. தொட்டு கும்பிடுவாங்களே ஒழிய யாரும் அதை அதிகம் பிடிக்க மாட்டாங்க, வழி விடுவாங்க. அதனால தான் இந்த ரிஷப ராசியில் ஆதிக்கத்தில் பிறந்த ஆண்களுக்கு இயற்கையிலேயே அழகு மிகுந்தவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அதிகம் வசீகரம் உடையவர்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால் இவங்களுக்கு எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர குருவுக்கு அடுத்தபடியாக சுப கிரகமாக இருப்பதனால் பொதுவாக ரிஷபராசிக்காரங்க பிறருக்கு தீங்கு நினைக்காத நல்லவராக இருப்பது ஒரு வழக்கம். அதே மாதிரி சுயநலம் அதிகம் இருக்கும். அதே மாதிரி தர்ம காரியங்களில் அதிகம் ஈடுபாடு இல்லாதவங்க அப்படின்னு இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர உயரமும் நல்ல உயரமான தோற்றமும் உடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைங்களை கண் போல பார்த்துப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடுத்தவங்க அன்புக்கு அதிகம் போக மாட்டாங்க. இவங்க பொதுவான காரியங்களில் அதிகம் ஈடுபடுறத அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி அரிய ஆனாலும் தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதியில் முதல் பாதியை விட ரொம்ப யோகமான அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசிக்கு 3 கிரகங்கள் கூட்டமைப்பு நன்மையை தரக்கூடிய இடத்துல இருக்குது. இது ஒரு ராஜ யோகம் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எல்லா விதங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் இரண்டாம் பாதியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாதத்தில் இரண்டாம் பாதியில் நீங்கள் மிகவும் தாராள மனப்பான்மை உடையவராகவும் மற்றவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாகவும் தலைமைத்துவ குணங்கள் நிறைந்தவராகவும் இனி இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரையிலும் உங்ககிட்ட இந்த குணங்கள் இல்லைன்னா கூட இந்த மாதத்துலேருந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் முதல் பாதியில் கொஞ்சம் கவலைகள், பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்களில் கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இனிமை இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த 15 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக மிக இனிமையான நாட்களாக இனி இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். புதிய நபர்களோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகளும் உங்களுக்கு இனிமையாக மாறுவாங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உறவுங்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் கூட இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் மனமாறி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. உறவுங்கிட்ட அதிக நேரத்தை செலவிடுவீங்க. இது நாள் வரையிலும் இருந்த அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா காதல் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காதலுக்கு வீட்டில் பர்மிஷன் கேட்காம கூட இருந்திருக்கலாம். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த காதலெல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமும் வரன் தேடிட்டு இருக்கவங்க முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்வீங்க. அப்படி செலவு செய்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்க போகுது. மனதிற்கு ரொம்ப நிம்மதி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் வாழ்க்கை துணையோட பிரச்சனைகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு ஆதரவு இனி கிடைக்க போகுது. இனி உங்களுடைய மனதில் இருந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருந்திருக்கும். உறவுகள் மத்தியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. நிறைய பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க போகுது அப்படின்னே சொல்லலாம். தேடிட்டு இருந்தீங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கல, செய்கிற வேலையில் போதுமான சம்பளம் பத்தலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலை தேடி அலைந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. ஒரு சில நாட்களே அது தொடர்பான ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்க போகுது. மற்ற வியாபாரிகள் மத்தியில் உங்களோட மரியாதையும் உயரப்போகுது. ஒரு சிலருக்குலாம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. பணிபுரியும் இடத்துலையும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு சில விஷயங்களை இந்த டைம் செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு லாபகரமாக முடிய போகுது. பேச்சில் நெகிழ்வாக இனிமையாக பேசுவீங்க. உங்களுடைய அணுகுமுறை இந்த டைம் சிறப்பாக இருக்குது. அதனால் எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதியில் எந்த ஒரு புதிய வணிகத்திலையும் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிதாக ஏதாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை மட்டும் கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பண பரிவர்த்தனை செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படுங்க. ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, சில சின்ன பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாத்துலேயுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஒரு சில சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் உறவு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்தை தூண்டுற மாதிரி ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. அதுவும் உங்களுடைய உறவுகள் வகையிலே இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுனால மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதுவும் விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் மாலை சாட்டி வழிபடுங்க. சிறப்பான பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.